ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், FINALLY ஒரு வழியாக இன்னைக்கு நம்ம ஹீரோடைய மேரேஜ் முடிஞ்சிடுச்சு. சிந்து பைரவி சீரியல் விஜய் டிவியில். ஸோ இந்த மேரேஜ் எபிசோடே பார்த்தீங்கன்னா நியர்லி ஒன் மந்த்ஸாக போகுது. நிஜமாவே வந்து கொஞ்சம் ட்ராக் ஆகிற மாதிரி எனக்குமே ஃபீல் ஆச்சு. Because ஒவ்வொரு எபிசோட்லுமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிறிஸ்பாக மூவ் பண்ணாதான் வந்து ஆடியன்ஸ்க்குமே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. அப்போ தான் டிஆர்பியுமே ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். இந்த மேரேஜ் எபிசோட்னாலே டிஆர்பி வந்து ஒரு பூஸ்டராக இருக்கும்னு தான் சொல்லுவேன். பட் நம்ம சிந்து பைரவியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ட்ராக் ஆன மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் கேரக்டர், ஸோ அவங்க தான் ஹீரோயின் தெரிஞ்சிச்சு, ஹீரோ ஹீரோயினுக்கு தான் மேரேஜ் ஆகணும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஹீரோயின் கேரக்டரை ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு டாக்ஸிக்காக வந்து காட்டினாங்கன்னு தெரியல. ஈவன் அந்த இன்னொரு பேர் இருக்காங்களே ஆறுமுகம் பயு, அவங்களுக்கு கூட ஓகே நம்மளால அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் சிந்துவோடைய கேரக்டரைசேஷனை வந்து என்னதான் சிவா மேலே அவ்வளோ லவ் இருந்தாலும் வேற மாதிரி மூவ் பண்ணிருக்கலாம். Because அவங்க ஹீரோயின் இல்லையா. இதே வேற ஏதாவது சப்போர்ட்டிங் கேரக்டர் வந்து இந்த மாதிரிலாம் போயிட்டு கோவிலில் போய் ப்ராமிஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை கூட ஓரளவுக்கு நம்மளால ஏற்றுக்க முடியும், இல்லைன்னா ஜஸ்ட் இக்னோர் பண்ணிடலாம். பட் ஹீரோயின் கேரக்டரே இந்த அளவுக்கு கொண்டு வந்து பொய் சத்தியம் பண்ணி அந்த குழந்தைய வந்து பொய் சொல்ல வச்சுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே எப்படி மூவ் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஈவன் எல்லாரும் வந்து அந்த பேரோடைய மேரேஜ் இயர் டூ மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. ஈவன் இந்த பேருக்கும் அதே மாதிரி வச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து நெகட்டிவிட்டி இருந்திருக்காது. பட் ரொம்ப ட்ராக் பண்ணி இப்படி வந்து மேரேஜ் பண்ணி வச்சது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. பட் எனிவேஸ் இனிமேல் எப்படி மூவ் பண்ண போறாங்க, அப்கமிங்ல எந்த லீட்க்கு கண்டிப்பாக ஃபியூச்சரில் சிவாவுக்கும் லவ் வர மாதிரி தான் காட்ட போகிறாங்க. பட் அது எப்படி வந்து சிந்து சிவாவை இம்ப்ரெஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதுல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து ரொம்ப ட்ராக் பண்ணாமல் சூன் சிவா மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற உண்மை வந்து ரிவீல் ஆச்சுன்னா இன்னுமே ஃபேன்ஸ்க்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் வேற மாதிரி ஸ்டோரியை கொண்டு போகலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.